அனைவருக்கும் வணக்கம். இது எல்ஐசியினுடைய ஜீவன் தாரா டூ ஒரு பென்ஷன் பிளான், அதாவது benefit for illustration annuity plan சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு பென்ஷன் நிறைய பேருக்கு கிடையாது. ஸோ அதில் நம்பிக்கையான நிறுவனம் எல்ஐசி அப்படின்றதுனால அந்த நிறுவனத்தில் பென்ஷன் பிளான் இந்த திட்டத்தில் உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒரு பார்வை பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா first year second year G S T கொடுத்துருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி எப்போ வேணாலும் மாறலாம். ஸோ அதை பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் பர்ச்சேசிங் ப்ரைஸ், ஒரு ப்ரைஸுக்கு இந்த பாலிசி நீங்கள் வாங்குறீங்க, உங்களால் வருஷத்துக்கு எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்றது தான் உங்களுடைய பர்ச்சேசிங் ப்ரைஸ். வருஷத்துக்கு நீங்கள் இருபதாயிரம் ரூபா கட்டலாம், ஐம்பதாயிரம் ரூபா கட்டலாம், ஒரு லட்ச ரூபா கட்டலாம், அஞ்சு லட்ச ரூபா கூட கட்டலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்து இருக்கு. ஸோ நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக இதில் போட்டிருக்கேன். வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா ப்ரீமியம் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு போட்டு இதில் வந்து ஒரு ஜிஎஸ்டியோட போட்டிருக்காங்க. ஸோ ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஃபர்ஸ்ட் வருஷம் கட்டணும். ரெண்டாவது வருஷம் ஜிஎஸ்டி குறையுது, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கட்டுறது மாதிரி நான் என்ன செஞ்சிருக்கேன், பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு இல்லஸ்ட்ரேஷன் பண்ணி இதில் காமிச்சிருக்கேன். ஸோ ப்ரீமியத்தை நீங்கள் வந்து வேற என்ன செய்யலாம், டிவைட் பண்ணி பென்ஷனாகவும் என்ன செஞ்சுக்கலாம், எப்படியெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம இப்போ நாற்பது வயசில் எடுக்கிறோம், ஐம்பத்தி நாலு வயசு வரையும் ப்ரீமியம் கட்டுறோம். ஐம்பத்தஞ்சாவது வயசுல இருந்து உங்களுக்கு என்ன செய்யுது, நிறுவனம் சார்பாக எல்ஐசில இருந்து உங்களுக்கு பென்ஷன் வருது. ஸோ நீங்கள் கட்டினது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவா மொத்தம் கட்டினது வந்து ரெண்டு லட்சத்தி சாரி இருபத்தி மூணு லட்சத்தி நாலாயிரம் ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ அதில் நார்மல் ரிஸ்க் கவர் இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு வரையும் உங்களுக்கு நார்மல் ரிஸ்க் கவர் இருக்குது. இன்பிட்வீனில் எது நடந்தாலும் உங்கள் ஃபேமிலிக்கு அந்த ப்ரைஸ் வேல்யூவை கொடுத்துருவாங்க. ஸோ இதில் லோனு தேவைப்படுற நேரங்களில் லோனு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சாவது வயசுல இருந்து எவ்ரி இயர் வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து சிங்கிள் லைஃபாகவும் எடுக்கலாம், இல்லைன்னா ஜாயிண்ட் லைஃபாகவும் எடுக்கலாம். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இருக்கிற வரையும் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வரும். நம்ம அதை தவறும் பட்சத்தில் நம்முடைய குடும்பத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் வேல்யூ போகும். ஸோ இதுதான் பர்ச்சேசிங் வேல்யூ. ஸோ வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கட்டுறீங்க. முதல் வருஷம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கட்டுறோம், ஜிஎஸ்டி கூடுதல்னால. ஸோ இந்த மாதிரி கட்டி பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரைஸ் வேல்யூ அப்படியே தான் இருக்கும். எவ்ரி இயர் உங்களுக்கு என்ன செய்யும், நிறுவனம் சார்பில் இருந்து இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். இதை அன்னைக்குள்ள காலகட்டத்தில் நிறுவனத்தில் டிவைட் பண்ணி நீங்கள் வாங்கணும்னா என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு வாங்கிக்கலாம். ஸோ அதனுடைய கம்பேரிசன், ஸோ நீங்கள் ஷார்ட் டேர்மாக கட்டுறீங்க, லாங் டேர்மாக கட்டுறீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் இன்ட்ரெஸ்ட் போட்டு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத இதில் காமிச்சிருக்காங்க. Comparison value option deferment period பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ வந்து டெஃபர்மெண்ட்டை வந்து கூடியிருக்கு அப்படின்னா பதிமூணு புள்ளி பன்னெண்டு பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு ஆனுவிட்டி கொடுக்குறாங்க. ஸோ லைஃப் டைமாக என்ன செய்கிறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சு வயசுக்கு அந்த டைம் எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா உங்களுடைய பர்ச்சேஸ் வேல்யூவை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கிக்கலாம். இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வாங்கிக்கணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அந்த எழுபத்தஞ்சுக்கு மேலே என்ன செய்கிறாங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. வேணும்னா எகைன் நீங்கள் பென்ஷனாக வாங்கிக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ப்ரைஸ் அமௌண்ட்டை என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பெய்டு பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதோட என்ன செஞ்சிடும், உங்களுடைய பென்ஷன் நின்றும். ஸோ ஒருவேளை life annuity five percentage of the premium after attaining age ninety five years in single life. So single லைஃபுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு நிறுவனம் சார்பில் அடிஷ்னலாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ வே மேலும் இந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பர் சாரி இடையில கேப் இல்லாமல் இருக்குது. ஸோ த்ரீ ஒன் ஃபோரோட முடிஞ்சு அடுத்த நம்பர் செவன் நைன் ஜீரோவில் ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் வந்து எல்ஐசியில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஜீவன் தாராவுடைய நம்மளா பர்ச்சேஸ் பண்ணுறோம். மந்த்லி வந்து எவ்வளோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இயர்லி வந்து நான் வந்து ஒன்றரை லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணுறேன், இயர்லி ரெண்டு லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணுறேன், இயர்லி மூணு லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸ் பண்ணுற பர்ச்சேஸுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ஆஃப்டர் டூரியேஷனுக்கு அப்புறம் கிடைக்கும். ஸோ டூரியேஷன் எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்றத என்ன செய்யுங்க, ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு நானே காமிச்சிடறேன். ஸோ யார் உள்ள வரலாம்னா இருபது வயசுலேருந்து எழுபத்தொம்பது வயசு வரையும் உள்ள அலோவ் பண்ணுறாங்க. ரெகுலர் ப்ரீமியம் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் ப்ரீமியமும் இருக்குது. ஸோ இங்கே வந்து சிங்கிள் லைஃபும் கொடுத்துக்கலாம், ஜாயின்ட் லைஃபும் கொடுத்துக்கலாம். ஸோ ஆனுவிட்டி ஆப்ஷன்ஸ் ஒன்று நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீமியம் பேயிங் டேர்ம் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரை இருக்குது. நம்ம பதினஞ்சு வருஷம் செலக்ட் பண்ணியிருக்கோம். பர்ச்சேஸ் ப்ரைஸ் மினிமம் பதினாறாயிரம் ரூபா செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் ப்ரீமியம் கட்டுறோம். அந்த ரீசன் இதை தான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். ஸோ இதை நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டாலும் சரி, இல்லை நம்பரில் அடிச்சு இந்த பாலிசி தொடர்பான விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்னு கேட்டிங்கனாலும் அந்த பாலிசி தொடர்பாக சொல்லி உங்களுக்கு பாலிசி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஸோ எல்ஐசியில் நிரந்தரமாக நம்பிக்கையுடன் எனக்கு இந்த இன்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். வேறு உங்களுக்கு ஏதாவது பாலிசி தொடர்பான சந்தேகங்களோ இல்லை பாலிசி எடுக்கணுன்ற ரிலேட்டடான கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான விளக்கங்கள் தரப்படும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.